வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் கொடுத்து வருகின்ற பேராதரவுக்கு மிக்க நன்றி. இந்த மாதம் பிப்ரவரி மாத பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மாதம் சனி பகவான் குரு பகவானை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகிறது. குறிப்பாக ஒரு சூரியன் பெயர்ச்சியாவார், புதன் பெயர்ச்சியாவார், அதிகபட்சமாக சுக்கிரனும் செவ்வாயும் பெயர்ச்சியாவார்கள். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் ராகு கேதுவில் ஆரம்பித்து சனி குருவை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகி இருக்கிறது. அதனால் பலவிதமான மாறுதல்களும் நாட்டிலும் சரி தனிப்பட்ட மனிதர்களிடத்திலும் சரி வர இருக்கிறது. நீங்கள் இந்த மாத பலன்களை பார்க்கும்பொழுது வழக்கம் போல ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். மீண்டும் உதாரணமாக சொல்கின்றோம். ஒருவர் கடக ராசி என்று வைத்துக் கொள்ளுங்கள், ரிஷப லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்கும் பார்க்க வேண்டும், ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். இரண்டையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்கள் வாழ்க்கையில் கட்டாயம் ஒத்து வரும். கன்னி ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் 2, 4 குரு புதனாவார்கள். அவர்கள் மிக மிக அற்புதமாக உள்ளதால் கல்வியில் மிக பிரமாதமாக அவரவர்கள் படிக்கின்ற படிப்பில் நன்றாக தேர்ச்சி பெறுவார்கள். கன்னிராசிக்கு திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் 7. அந்த 7 கூடிய குரு பகவானே தான் வீட்டை 5ஆம் பார்வையாக பார்ப்பதினால் ஆரம்பத்தில் மட்டும் செவ்வாய் 5ஆம் தேதி வரை 7 இருப்பார். பிறகு அவர் 8க்கு மாறிவிடுவார். திருமண முயற்சி சிறிய முயற்சியிலே அற்புதமாக பலன்கள் கூடி வரும். திருமண முயற்சிகள் வெற்றி அடையும் என்பது 7ஆம் வீட்டு பலன் தெளிவாக நமக்கு தெரிவிக்கிறது. இப்போது கன்னி ராசியில் ஆரம்பித்து 1, 2, 3 என்று 12 வீட்டுக்கு உண்டான பலன்களை மிக துல்லியமாக பார்க்க ஆரம்பிப்போம். முதலில் ராசிநாதன் பலனை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். உங்கள் ராசிநாதனாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் படித்தவர்களோ படிக்காதவர்களோ மகா புத்திசாலி, படிப்பதிலும் எழுதுவதிலும் சதா சர்வகாலமும் உங்கள் நேரத்தை செலவிடுவீர்கள். மொத்தத்தில் உங்களுக்கு தெரியாத விஷயமே அல்ல என்பதுதான் ராசிநாதனாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். முதலில் ஒன்றாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். ஒன்றாம் வீடு என்பது உங்களுடைய உருவம், உங்களுடைய அழகு, தெய்வ கடாட்சம், ஆயுள், உங்கள் திறமை, கீர்த்தி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், உங்கள் செயல்பாடு என்ற சகல விதமான சாதிக்கக்கூடிய இடம் ஒன்றும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும் ஆவார். ஆரம்பத்திலே உங்கள் ராசிநாதன் 5இலே இருப்பார். உடன் விரையாதிபதியும் கேது பகவானுடைய சேர்க்கை. பிறகு 7ஆம் தேதி அவர் 6க்கு மாறிவிடுவார். அவர் 6க்கு மாறினாலும் வீடு கொடுத்த சனி பகவான் 10ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதினால் மறைவு தோஷம் உங்களை பெரிதாக பாதிக்காது. ஆக ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் 6இலே இருப்பதனால் போட்டியோ போராமையோ கந்திருஷ்டியோ இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளலாம். கன்னிக்கு இரண்டாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். 2 கூடையவர் சுக்கிர பகவான் வருகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிரன் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் உங்களுடைய பேச்சிலே ஒரு கவர்ச்சி இருக்கும், ஒரு இனிமை இருக்கும், அனைவரிடத்தில் நீங்கள் அன்பாக நடந்து கொள்வீர்கள் என்பதுதான் இரண்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற விசேஷம். இரண்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய பேச்சை, உங்களுடைய சொல்வாக்கை, உங்களுடைய செல்வாக்கை, உங்களுடைய தனப்பிராப்தி, பொருளாதாரத்தை, நல்ல நண்பர்களை, அதிர்ஷ்டத்தை, உண்ணுகின்ற உணவை, சந்தோஷத்தை, வியாபாரத்தை என்ற சகல விதமான சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டு கூடியவர் நாளிலே சனி பகவானுடைய சேர்க்கை பெற்றிருக்கின்றார். 24ஆம் தேதிக்கு பிறகு அவர் 5க்கு செல்வார். இரண்டாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் மேலே சொன்ன நல்ல பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் குடும்பத்தின் மூலமாக பிள்ளைகள் வகையிலையோ கணவன் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ தேவையற்ற சில செலவுகளும் வரும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதற்கு முக்கியமான காரணம் 5ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் 8லிருந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் வீண் விரை செலவுகளும் குடும்பத்தில் வரும். அதை நீங்கள் சிக்கனமாக கடைபிடித்துக் கொள்ளுங்கள். கன்னிக்கு மூன்றுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மூணாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். செவ்வாய் மூணாம் வீட்டு அதிபதியாக வருவதனுடைய சிறப்பம்சம், நீங்கள் எதிலும் துணிந்து முடிவெடுப்பீர்கள், தைரியமாக எந்த விஷயமா இருந்தாலும் வெல்வீர்கள். உங்கள் இளையவர்களும் நேர்மையாகவும் கம்பீரமாகவும் இருப்பார்கள் என்பதுதான் மூன்றாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம். மூன்றாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய வீரத்தை, உங்களுடைய இளைய சகோதரத்தை, உங்களுடைய காதலை, நண்பர்களை, சகாயத்தை, பயணங்களை, சிறு சிறு வியாபாரத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த மூன்று. அந்த மூன்று குடைவர் ஆரம்பத்திலே 7லும் பிறகு அவர் 8லே ஆட்சி பெற்றிருக்கின்றார். மூன்றை பொறுத்த வரைக்கும் மூன்றிலே குரு பகவான் இருக்கின்றார். மூன்றை பொறுத்த வரைக்கும் மேலே சொன்ன நல்ல பலன்கள் அத்தனையும் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இளைய சகோதரிடத்தில் ஏதோ ஒரு வகையில் வீண் விரைய செலவுகளோ சுப செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புள்ளது. அவரிடத்தில் நீங்கள் விட்டுக் கொடுத்து சென்றால் எந்த பிரச்சனையும் இருக்காது. கன்னிக்கு நான்கு குண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் எதிலும் ஒழுக்கமாகவும் நேர்மையாக இருப்பீர்கள். உங்கள் தாயாரும் நல்ல பக்திமானாகவும் அதிர்ஷ்டம் உள்ளவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் நாலாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற விசேஷம். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை குறிக்கும், பட்டம் பதவியை குறிக்கும், வீடு வண்டி வாசல் வாகனம் சொத்து சுகத்தையும் குறிக்கும், உங்கள் தாயார் உடல்நிலையும் மனநிலையை குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், சகல விதமான இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடிய இடம் தான் அந்த நாலு. அந்த நான்கிலே சனியும் சுக்கிரனும் ஆரம்பத்திலே இருக்கின்றார்கள். 13ஆம் தேதிக்கு பிறகு கேது பகவானும் வருவார் அங்கே. நாலாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் காத்திருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம் நாலாம் வீட்டு அதிபதி 4க்கு 12 இருப்பதுதான். வீண் விரைய செலவுகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. குடும்ப விஷயமோ பிள்ளைகள் விஷயம் மூலமாக சுப செலவுகள் ஆவதற்கு வாய்ப்பு உள்ளது. கன்னிக்கு 5 குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதி சனி பகவான் வருகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பு, எதிலும் உங்களுக்கு ஒரு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் வரும். நீங்கள் எதிலும் நிதானமாக யோசனை செய்தால் மற்ற காரியங்கள் நீங்கள் இறங்குவீர்கள் என்பதுதான் ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம். ஐந்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய அதிர்ஷ்டங்களை, உங்களுடைய சந்தோஷத்தை, உங்கள் திட்டங்களை, உங்கள் பிள்ளைகளை, முன்னோர்கள் சொத்துக்களை, பேரன் பேத்திகளை, தெய்வ வழிபாடு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், மிகப்பெரிய தனப்பிராப்தியும் பொருளாதார முன்னேற்றத்தையும் குறிக்கக்கூடிய இடம், பேர் புகழையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஐந்து. அந்த ஐந்து கூடியவர் நான்கில் இருக்கின்றார். உடன் சுக்கிர பகவான் இருக்கின்றார். ஆரம்பத்திலே ராசிநாதனும் சூரியனும் இருக்கின்றார். 13ஆம் தேதிக்கு பிறகு சூரியனும் 6க்கு சென்று விடுவார். கேதுவும் 4க்கு வந்து விடுவார். ஐந்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் பிள்ளைகள் வகையிலேயோ உங்கள் குடும்ப விஷயத்துக்காகவோ சுப செலவுகள் காத்திருக்கிறது. மற்றபடியே உங்கள் எண்ணங்களோ திட்டங்களோ நல்லபடியாக நடக்கும் என்பது ஐந்தாம் வீட்டின் மூலமாக நமக்கு நல்ல தெள்ள தெளிவாக தெரிகின்ற விஷயமாகும். கன்னிராசிக்கு 6க்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறாம் வீட்டு அதிபதியும் சனி பகவானே வருகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம், போட்டியோ போராமையோ வம்போ வழக்கோ கடனாக இருந்தால் உங்கள் புத்திசாலிதானத்தால் நீங்கள் அதை சர்வ சாதாரணமாக வெல்வீர்கள் என்பதுதான் ஆறாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம். ஆறாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் போட்டி, போராமை, வம்பு, வழக்கு, உடல்நலிவு, கடன் என்று எல்லா விதமான மைனஸ் பாயிண்டையும் குறிக்கக்கூடிய இடம்தான். ஆறாம் வீட்டு அதிபதியை 4இலிருந்து 6ஐ பார்ப்பதினால் அங்கே 7ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் இருப்பதினால் 6ஆம் வீட்டு பலன்கள் உங்களை அண்டாது. அப்படி இருந்தாலும் நீங்கள் அதை வெல்வீர்கள் என்பதுதான் 6ஆம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. கன்னிக்கு 7க்குண்டான பலன்களை பார்ப்போம். 7ஆம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். 7ஆம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், உங்கள் துணைவர் நல்லொழுக்கம் உடையவராகும், தெய்வ பக்தி உடையவராகும், நல்ல செல்வந்தராகவும் இருப்பார் என்பதுதான் 7ஆம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற கூடுதல் சிறப்பு அம்சமாகும். 7ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவி குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்க ஆதரவு, வெளியூர் வெளிநாடு செல்வது, சகல விதமான இன்ப சுற்றுலா செல்வது என்ற சகல விதமான நல்ல விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 7. ஆரம்பத்திலே 8 கூடிய செவ்வாய் 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். பிறகு அவர் 8க்கே வந்து விடுவார். 7ஆம் வீட்டை குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்ப்பதினால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் அத்தனையும் அற்புதமாக நடக்கும் என்பதுதான் 7ஆம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. கூடுதல் விசேஷம், குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் சாரத்தை வாங்குவதனால் அதிகமாக நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கன்னிக்கு 8க்குண்டான பலன்களை பார்க்கலாம். 8ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். 8ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பு, உங்களுக்கு தாயின் மூலமாக எதிர்பாராத அதிர்ஷ்டமோ எதிர்பாராத சொத்தோ வருவது என்றது கூடுதல் சிறப்பாகும். 8ஆம் வீடு எதை எதை குறிக்கிறது என்றால், 8ஆம் வீடு வம்பு, வழக்கு, தேவையில்லாத அவப்பெயர், மனசஞ்சலம், கலாட்டா, உங்களை பின்னால் புறம் சுற்றுவது, தோல்வி, உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை என்ற மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம். அது அதிர்ஷ்டஸ்தானமும் ஆகும். 8 கூடியவர் 8இலே இருப்பதினால் 8ஆம் வீட்டால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு வராது. அப்படியே வந்தாலும் நீங்கள் அதை வெல்வீர்கள் என்பதுதான் 8ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு தெள்ள தெளிவாக காட்டுகின்ற உண்மையாகும். கன்னிக்கு 9க்கு உண்டான பலன்களை பார்ப்போம். 9ஆம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்றார். 9ஆம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற அம்சம், இயற்கையிலே நீங்கள் லட்சுமி கடாட்சத்துக்கு சொந்தக்காரர்கள், லட்சுமி விலாசம் உங்களுக்கு இருக்கும் என்பது கூடுதல் சிறப்பு. உங்கள் தந்தையும் உங்களுக்கும் கலையிலே மகத்தான ஆர்வம் இருக்கும் என்பது 9ஆம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சமாகும். 9ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவினர்கள், குலதெய்வத்தினுடைய அருள், மகானுடைய ஆசீர்வாதம், புனித யாத்திரை, புனித நீராடுதல், எதிர்பாராத தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம் என்று சகல வகையிலும் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 9. அந்த 9 கூடையவர் இன்னொரு யோகாதிபதியுடன் சனியுடன் சேர்ந்து நாளிலே இருக்கின்றார். 24ஆம் தேதிக்கு பிறகு அவர் 5க்கு வருவார். 9ஐ பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தந்தையாலோ அதிர்ஷ்டத்தினாலோ நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதால் 9ஆம் வீட்டு பலன்கள் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. கன்னிக்கு 10க்குண்டான பலன்களை பார்ப்போம். 10ஆம் வீட்டு அதிபதியும் உங்கள் ராசிநாதனும் புதனே வருகின்றார். 10ஆம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், எதிலும் உங்களுக்கு வியாபார நுணுக்கங்கள் இருக்கும். விற்காத பொருளை கூட உங்களுடைய வியாபாரத்தில் இருப்பவர்கள் நீங்கள் விற்றுவிடுவீர்கள். பணிபுரிகளாக இருந்தாலும் உங்கள் புத்திசாலித்தனத்தால் சகலத்தையும் வெல்வீர்கள் என்பதுதான் 10ஆம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். 10ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையை குறிக்கும். தொழிலதிபர்களாக இருந்தால் தொழிலையும், பணிபுரியவர்களாக இருந்தால் பணியையும் குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், இன்ப சுற்றுலா, சொத்துக்களை வாங்குவது விற்பதை குறிக்கும், மிகப்பெரிய ராஜ்ய அந்தஸ்தை VIP அந்தஸ்தை குறிக்கக்கூடிய இடம்தான், சகல விதமான மரியாதையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 10. அந்த 10 கூடையவர் ஆரம்பத்தில் 5லும் பிறகு அவர் 6இலேயும் இருப்பார். 6இலே இருந்தாலும் 10ஆம் வீட்டுக்கு அவர் 9இலே இருப்பதினால் தொழிலை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. தொழில் அமோகமாக நடக்கும். ஆனால் தொழில் போட்டியும் போராமையும் ஏதோ ஒரு வகையில் உங்களிடத்தில் இருக்கும். நீங்கள் அதுக்குண்டான தெய்வ வழிபாட்டை செய்து கொள்ளலாம். போட்டி போராமை ஏன் வருவதென்றால் 6 கூடிய சனி பகவான் 4இலே இருந்து 7ஆம் பார்வையாக பார்ப்பதினாலும் அந்த வீட்டுக்கு அவர் 8 கூடியவர் என்பதினால் ஏதோ ஒரு வகையில் போட்டி போராமை உங்களிடத்தில் வரும். அதுக்குண்டான தெய்வ வழிபாட்டினை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். கன்னிக்கு 11க்குண்டான பலன்களை பார்ப்போம். 11க்குண்டானவர் சந்திர பகவான் வருகின்றார். 11ஆம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு இலகிய மனம் இருக்கும். பிறருக்காக உழைப்பீர்கள். வெளிநாடு செல்லக்கூடியது படிப்புக்காக வேலைக்காக ஒரு சிறிய முயற்சியிலே உங்களுக்கு வெற்றி அடையும் என்பதுதான் 11ஆம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். 11ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய தனப்பிராப்தியை குறிக்கும், அதிர்ஷ்டத்தை குறிக்கும், வெற்றியை குறிக்கும், உங்களுடைய மூத்த சகோதர சகோதரி ஸ்தானத்தை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும். மொத்தத்தில் மிகப்பெரிய வெற்றி குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 11. அந்த 11இலே 11 கூடிய சந்திரன் நாள் கிரகம் என்பதனால் 11ஐ வைத்து பார்க்கும்போது ஏதோ எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி வருவதற்கு வாய்ப்பு உண்டது. அதாவது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வெற்றியை அடைவீர்கள், வெற்றியை நோக்கி செல்வீர்கள். உங்கள் பயணம் என்பது 11ஆம் வீட்டு பலன் நமக்கு தெள்ள தெளிவாக காட்டுகிறது. கன்னிக்கு 12க்கு உண்டான பலன்களை பார்ப்போம். 12ஆம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் வருகின்றார். 12ஆம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பம்சம் அரசாங்கத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு இயற்கையிலே அமையும். தந்தையால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சொத்தோ அவருடைய வேலையோ அவருடைய பொருளாதாரமோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வாழ்க்கையில் உதவியாக இருக்கும் என்பதுதான் 12ஆம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் அமைகின்ற சிறப்பம்சமாகும். 12ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வீண் விரைய செலவுகள், சுப செலவுகள், வேலை வேலைக்கு உண்பது, உறங்குவது, வெளிநாடு செல்வது, வெளியூர் செல்வது, தர்ம காரியம் பண்ணுவது என்ற வீண் விரயத்தையும் குறிக்கும் சுப விரயத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் 12ஆம் வீடு. அந்த 12 கூடையவர் சூரியன் ஆரம்பத்திலே 6இலே தன் வீட்டிற்கு 6இலே மறைகிறார். 13ஆம் தேதிக்கு பிறகு அவர் 6இலே மறைந்து 7ஆம் பார்வையாக 12ஐ பார்ப்பார். ஆகின்ற செலவுகள் தர்ம விஷயத்திற்காகவோ சுப செலவுகளாகத்தான் அமையுமே தவிர வீண் விரய செலவுகளாக அமையாது என்பது நமக்கு கிரக நிலைகள் தெள்ள தெளிவாக 12ஆம் வீட்டு பலனை நமக்கு தெள்ள தெளிவாக காட்டுகிறது. ஆக கன்னிராசிக்கு ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது ஒரு வெற்றி பயணமாகவே இந்த மாதம் அமையும் என்பது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகின்ற உண்மையாகும். இந்த மாதம் பரிகாரங்களை பார்ப்போம். உத்தராயணம் புண்ணிய காலம் பிறந்திருக்கிறது. அதனால் அவரவர்கள் குல வழக்கப்படி கட்டாயம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். இந்த மாதம் கோவில்கள் உள்ள பசுமாட்டுகளுக்கு அல்லது உங்கள் வீட்டின் அருகில் உள்ள பசுமாட்டுகளுக்கோ அகத்திக்கீரையும் பழங்களையும் வாங்கி தாருங்கள். 12/2 அன்று ரத சப்தமி வருகின்றது. ஒரு மகத்தான புண்ணிய நாள். அன்று அருகில் உள்ள சிவன் கோயில்களுக்கோ அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கோ அவரவர் வழக்கப்படி சென்று கட்டாயம் அன்று தரிசனம் செய்யுங்கள். மகத்தான பலன்கள் நீங்கள் அடைவீர்கள். மறுநாள் 13/2 அன்று பீஷ்மாஷ்டமி வருகிறது. அன்றுதான் பிதாமகர் பீஷ்மர் மறைந்த நாள். இந்த பூலோகத்தில் வாழ்பவர்களுக்கு அனைவருக்குமே இந்து மத தர்ம பிரகாரம் அவர்தான் தந்தையாகின்றார். அந்த நாள் அன்று அவருக்கு தர்ப்பணம் தருவது மகத்தான புண்ணியத்தை தரும், நமது பாவங்களை அடியோடு நீக்கும். அன்று தருகின்ற தர்ப்பணம் நம்மையும் நமது சந்ததிகளையும் கட்டாயம் வாழ வைக்கும் மகத்தான புண்ணிய காரியம். அவரவர்கள் வசதிக்கும் வாய்ப்புக்கும் ஏற்றாற்போல் வீட்டிலும் தர்ப்பணம் தரலாம் முடிந்தவர்கள். முடியாதவர்கள் அருகில் உள்ள குளக்கரைகளுக்கோ கோயிலுக்கோ சென்று அங்குள்ள பிராமணர்களை வைத்து அன்று பீஷ்மாஷ்டமிக்கு பீஷ்மருக்கு நீங்கள் தர்ப்பணம் தரலாம். பீஷ்மருக்கு தர்ப்பணம் தர வேண்டும் என்று நீங்கள் சொன்னாலே அது கொண்டான வைதிக பிராமணர்கள் அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் தருவார்கள். முடிந்தவர்கள் கட்டாயம் செய்து பாருங்கள். வர வருடம் நீங்கள் மகத்தான நல்ல வளர்ச்சி அடைவீர்கள் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும்.